ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Amuthavumannalakshmiyum சீரியலோட இன்றைக்கான எபிசோட் தாங்க. இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, வீட்டில் எல்லாரும் வடிவேலு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே வடிவேலு வந்து 2 சீட்டில் வேலைக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி சுருட்டி எடுத்துகிட்டு வராங்க. எல்லாரும் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. உடனே அமுதாவும் யாரும் இந்த சீட்டை பிரித்து பார்க்க வேணாம், முதல்ல மாமா படத்துக்கு முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அத்தையை கூப்பிட்டு, அத்தை நீங்கள் இதை பிரித்து படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காற்றடிக்குது. அந்த காற்றடிக்கும் போது அந்த சீட்டு பறந்து போய் நெருப்பில் விழுந்து எரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஒரு சீட்டு தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாரும் யோசிக்கும் போது உடனே மாணிக்கம் வந்து, அது போனால் என்ன, இந்த சீட்டை எடுத்து பிரித்து பார்த்தா தெரிஞ்சிடுது அதில் என்ன எழுதியிருக்கும்னு சொல்லிட்டு, அதனால் இந்த சீட்டை பிரித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்குறாங்க. வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. அப்போ உடனே அந்த எரிஞ்ச சீட்டில் வேலைக்கு போகணுன்னு தான் எழுதியிருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு சந்தோஷப்படுறாங்க. வடிவேலோட பிளான் ஃபுல்லாகவே அப்படியே வீணாக போயிடுதுங்க. இன்னொரு சைடு அமுதா நம்ம அன்னத்தோட பேச்சை மீறி கிளம்பி போகிறாங்க. அந்த டைமில் செந்தில் வந்து, நீங்கள் பெரிய கரஸ்பாண்டன்ட் மேடம், நீங்கள்லாம் இந்த வாத்தி கூட வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் இப்போ உங்ககிட்ட பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்னு சொன்னான், முதல்ல வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே அவங்க மனசில் இருக்கிறத எல்லாத்தையும் வேண்டிக்கிறாங்க. ஒரு சைடு அவங்க அத்தை அவங்கக்கிட்ட நடந்துக்கிறத வச்சு ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு இப்படிப்பட்ட ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சதுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கரெக்டாக கோயிலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது அப்பச்சி வந்து இறங்குறாங்க. அங்கே அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணது சொல்லி அமுதா ரொம்பவே அப்பச்சிக்கிட்ட சந்தோஷப்படுறாங்க. எனக்காக நீங்கள் இருக்கீங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்பச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பச்சியும் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணாமல் இவ்வளோ நாள் விட்டுட்டேன், உனக்காக நான் பேச வேண்டிய இடத்துல நான் பேசாமல் விட்டுட்டேன், இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பச்சியும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அப்பச்சி வந்து அமுதாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் அன்னத்துக்கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் வடிவேலு சுத்தமாக மதிக்காமல், நீ முதல்ல எந்திரிச்சு வெளியே போயா அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்துகிறாங்க. இதை பார்த்த மாணிக்கம் ரொம்ப டென்ஷன் ஆகி, நீ முதல்ல பேசாமல் இருடா அக்கா, நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு அன்னத்தை பேச சொல்கிறாங்க. அவங்க என்னடானா அமைதியாகவே நிற்கிறாங்க. இதுதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு ரொம்ப ஓவராக, நான் தான் அவமானப்பட்டேன், நீங்களும் அவமானப்பட்டீங்க, எனக்கு தான் அந்த வழி தெரியும் அப்படி இப்படின்னு ரொம்ப பேசுகிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.